பாடல் பகிர்தல். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மரியாளும் யோசேப்பும் குழந்தையான இயேசு இரட்சகருடன் ஆலயத்திற்கு வந்தபோது ஒரு வயதான விதவை அங்கே இருந்தார்.
அங்கு தீர்க்கதரிசினி அன்னா இருந்தாள். அதே நேரத்தில் அவள் வந்து தேவனுக்கு ஸ்தோத்திரம் செய்து இஸ்ரவேலின் மீட்பை எதிர்பார்த்திருந்த அனைவரிடமும் அவரை பற்றி சொல்லத் தொடங்கினாள்.
சகோதரி நான்சி சொல்கிறார்கள், அண்ணா தேவனை ஆராதிப்பவர்கள், அவரை குறித்து சாட்சி கொடுத்தவர்கள். அவர்களது சொந்த திருமண வாழ்க்கை குறுகியதாக இருந்தாலும் அவர்கள் தன்னுடைய நீண்ட ஆயுளின் மீதியெல்லாம் தேவனுக்கே முழுமையாக அர்ப்பணித்தார்கள். ஆகவே குழந்தை இயேசுவை அவர்கள் அறிந்த உடனே முதலில் சோஸ்திரம் செய்தார்கள். சோஸ்திரம் செய்து சாட்சி கொடுத்தார்கள். தேவன் செய்கிற செயல்களை அண்ணாவால் தன்னுள் வைத்து கொள்ள முடியவில்லை. புதிய ஆண்டை நாம் தொடங்கும் போது ஆராதனை மற்றும் சாட்சி ஆகிய இரண்டு வார்த்தைகள் நமக்கு நல்ல நினைவூட்டுதலாக இருக்கட்டும். தேவன் நமக்கு தரும் ஒவ்வொரு நாளும் ஆராதிக்கவும் சாட்சியாக நிற்கவும் ஒரு வாய்ப்பு. ஆகையால் நாம் பாடுவதை தொடர்வோம். கிறிஸ்துமஸ் செய்தியை பின்னரும் பகிர்ந்து கொண்டே இருப்போம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, அண்ணாவை போல் நாங்களும் உம்மை தொடர்ந்து தேடும் மனதை எங்களுக்கு தாரும். ஒவ்வொரு நாளையும் ஆராதிக்கவும் சாட்சியாக நிற்கவும் நீர் எங்களை பயன்படுத்தும். உமது நன்மைகளை நாங்கள் மறைக்காமல் பிறருடன் பகிரவும் புதிய ஆண்டில் உமது அமைதி தைரியம் எங்களை நிரப்பட்டும். எங்கள் வாழ்க்கை உம்மை மகிமைப்படுத்தும் சாட்சியாக இருக்க நீர் உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமீன். இந்த மெசேஜ் முப்பத்தி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நான்சி டி மாஸ் வால்குமோத் அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.